நற்செய்தி பணி நம் கடமை. Praise the Lord. இயேசு தன் தந்தை தனக்கு கொடுத்த வேலையை, மீட்பின் வேலையை முழுமையாக முடித்த பின்னர் தான் தன் ஆவியை அவரிடம் ஒப்படைத்தார். அதே போல நாமும் நம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் வேலையை முடித்துவிட்டு தான் நம் ஆவியை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் இயேசுவை போல் தேவனின் மகிமையில் நாம் பங்கு பெற முடியும். நம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் வேலை என்ன? அன்னதானம் செய்வதா? ஏழைகளுக்கு ஆடைகள் வழங்குவதா? நல்ல படிப்பா? நல்லொழுக்கமுள்ள வாழ்க்கையா? உலகமெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். மார்க் 16:15. இதுதான் அவர் நமக்கு தந்த வேலை. மலையை பெயர்க்கச் சொல்லவில்லை, மரத்தை வெட்ட சொல்லவில்லை, வீட்டை கட்ட சொல்லவில்லை. மாறாக நற்செய்தியை மற்றவர்களிடம் கூறத்தான் சொன்னார். எது நற்செய்தி? இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, சிலுவை மரணம், மக்களை பாவத்திலிருந்து மீட்க அவரின் உயிர்த்தெழுதல் மற்றும் அவரின் இரண்டாம் வருகை. இந்த செய்திதான் நற்செய்தி என்று அறியப்படுகின்றது. பாவம் செய்து தேவனுடன் இருந்த உறவை இழந்த மனிதன் அந்த உறவை தேவனின் மகா கிருபையினால் தூய ஆவியின் துணையுடன் புதுப்பித்து கொள்ள முடியும் என்பதால் தான் இது நற்செய்தியாக அறியப்படுகின்றது. தீத்து 3:4-8 வரை உள்ள இறைவார்த்தைகள். இந்த நற்செய்தியை உலகமெங்கும் எடுத்து செல்லத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எத்தனையோ மைல்களுக்கு அப்பால் பிறந்த இயேசுவை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம் என்றால் காரணம் யார்? அவரை அறிவிக்கும் பணியில், அதாவது நற்செய்தி பணிக்காக தம் உயிரையே தியாகம் செய்த அவரது சீடர்கள் தானே. அவர்கள் நமக்கு இயேசுவை பற்றி அறிவிக்காமல் இருந்திருந்தால் நாம் எப்படி நம் உண்மையான அன்பான இயேசுவை பற்றி அறிந்திருக்க முடியும்? வெகு எளிதாக சொல்லிவிடலாம், இதற்காகத்தான் ஃபாதர்ஸும் சிஸ்டர்ஸும் பாஸ்டர்ஸும் இருக்கிறார்களே என்று. மற்றும் ஒரு பொறுப்புள்ள கணவனாக, நல்ல மனைவியாக, நல்ல பிள்ளைகளாக, கடவுளுக்கு முன் உத்தமனாக இருப்பதுதான் என் கடமை என்று நாம் சொல்லலாம். இது நல்லதுதான். ஆனால் அவரது கட்டளைகளை கடைபிடிக்காமல் நாம் எவ்வாறு விண்ணகம் செல்ல முடியும்? அவரது கட்டளையான நற்செய்தி பணியை செய்யும் ஃபாதர்ஸும் சிஸ்டர்ஸும் பாஸ்டர்ஸும் மட்டும் விண்ணகம் சென்றால் போதுமா? நாம் போக வேண்டாமா? யோசிப்போம். ஆனால் நம்மால் உலகமெங்கும் சென்று இயேசுவை பற்றி இயேசுவை அறியாத மக்களிடம் சொல்ல முடியாமல் போகலாம். ஆனால் நம் வேலைத்தளத்தில், நம் நண்பர்களிடம் அல்லது நம் அண்டை வீட்டாரிடம் நிச்சயம் இயேசுவை பற்றி அறிவிக்கலாமே. இது மிக மிக எளிதான காரியம். If there is a will, there is a way என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். உதாரணமாக, நம் பிற மத நண்பர் நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது அவரிடம், எங்கள் இயேசு உங்களை குணப்படுத்துவார், உங்களுக்காக நான் அவரிடம் ஜெபித்துக் கொள்ளுகிறேன், கவலைப்படாதீர்கள் என்று சொல்வது மிக கஷ்டமான காரியமா?
இல்லவே இல்லை. அவருக்காக ஜெபிப்போம். நிச்சயம் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வார் அவர்களின் வாழ்க்கையில். நாம் இந்த இடத்தில் நம் தேவன் நமக்கு இட்ட கட்டளையை நிறைவேற்றுபவர்களாக மாறுகின்றோம். அதாவது நம் தேவனுக்கு வேலைக்காரராக மாறுகின்றோம். வேலைக்காரன் தன் கூலிக்கு உரிமை உடையவனாய் இருக்கின்றான். 1 தீமோத்தேயு 5:18 என்று சொன்ன வாக்கு மாறாத தேவன் எவ்வளவு பெரிய வெகுமதியை நமக்கு தருவார். ஆகவே அவரது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து, அதாவது நற்செய்தியை பிறரிடம் அறிவித்து இயேசுவை போல் நம் காரியங்களை நம் பிதாவிடம் ஒப்படைப்போம். அவர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வார். ஜெபம் செய்வோம். அன்பின் இறைவா, நான் எனது என்ற குறுகிய வட்டத்திலிருந்து வெளியில் வந்து நீர் எனக்கு கொடுத்திருக்கின்ற உமது பணியை செவ்வனே செய்ய எனக்கு கிருபை புரிந்தருளும். என்னை உருவாக்கின நீர் எனக்கு கட்டளையிட்டிருக்கும் உமது பணியை செய்வதுதான் எனது தலையாய கடமை என்பதை நான் மறக்காமல் கிடைக்கும் வாய்ப்புகளையெல்லாம் உமக்காக பயன்படுத்தி உமது அரசிற்கு மக்களை அழைத்து வரும் ஒரு அருமையான கருவியாக நீர் என்னை பயன்படுத்த என்னை உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். கிருபை தாரும் இறைவா. ஆமேன்.